பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஒன்று, இறைவார்த்தை ஆறு. வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து அணு தினமும் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை மேன்மேலும் உயர்த்தி உமது திட்டத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக எங்களிடம் இருந்து சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றியவரே உமக்கு நன்றி. பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றி பலப்படுத்தும் பரிசுத்த ஆவியானுடைய துணையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய நண்பர்களை ஆசீர்வதித்தமைக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் நாங்கள் அஞ்சக்கூடாது என்பதற்காகவே வல்லமையான வான தூதர்களை கொடுத்து எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தந்தையர்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய நோய்களை எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே எங்களுடைய கூக்குரலுக்கு செவி சாய்க்க வந்திருக்கின்றீர். எங்களை விட்டு பிரிந்து போய்விடாதபடி எங்களோடு கூட இருந்து செயலாற்ற எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் செய்த தவறுகளை நினைத்து மனம் வருந்தி உம்மை நோக்கி செபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உம்மை விட்டு வழி விலகி சென்றோம். என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்காதபடி, என் ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்காதபடி, ஏனோ தானோ என்று வாழ்ந்து என் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்ட நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. நாங்கள் வலிமை பெறவும் ஒவ்வொரு நாளுமே ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரம் எங்களை தொடும் பொழுது உண்மையிலே நாங்கள் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, என் ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்து, என் ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட யாரோடு இணைந்து பாவம் செய்தோமோ, யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்தோமோ, யார் யாரையெல்லாம் வேதனைப்படுத்தியோமோ, யார் யாரையெல்லாம் நாங்கள் குற்றப்படுத்தி தீர்ப்பிட்டோமோ, அவர்கள் அனைவரையும் உமது திரு சமூகத்திற்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே உமது தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு உமது கரங்களில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்திலே இளம் பெண்களையும் ஆண்டவரே குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். பாதுகாப்பு அற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே ஆண்டவரே, இந்த உலகத்தில் வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத பெண் பிள்ளைகள் உண்டு. அவர்களை கட்டாயப்படுத்தி ஆண்டவரே அவருடைய கற்பை சூறையாடி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நான் பெண்ணாய் பிறந்ததே பாவம் என்று சொல்லி வேதனையோடு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்களோடு கூட இருப்பீராக. இந்த நாளிலே அவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே என்கின்ற வார்த்தையின்படி அவர்கள் நடக்கவும், அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து அவர்கள் விடுதலை பெறவும் துணிவு பெற்று இந்த நாளிலே நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கின்றோம் அப்பா. ஏனென்றால் நீர் பலவீனத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை விட்டு விலக மாட்டீர் ஆண்டவரே. அவர்களை கைவிடாதபடி ஒவ்வொரு நாளும் அவர்களை பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீரே அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட நாங்கள் வாசிக்கின்றோமே, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்திலே, அஞ்சாதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே ஐயோ எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைத்தால் நான் நன்றாக இருப்பேனே, வேலை கிடைக்காமல் இருக்கிறபடியினால் நான் சோர்ந்து போய் குடும்ப பிரச்சனைகளில் நான் என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேனே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் உண்டு, மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உண்டு, ஏனென்றால் எனக்கு வேலை கிடைப்பது இல்லை, கிடைத்த வேலையும் ஒழுங்காக செய்யாமல் இருந்தபடியினால் எல்லாவற்றையும் இழந்து போனேன் என்று சொல்லி மன பலவீனத்தோடும் ஆண்டவரே கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களுக்கு உதவி செய்வீராக. உமது நீதியின் வழி வலக்கரத்தினால் தாங்கிக் கொள்வீராக. ஆண்டவரே, நீர் அவர்களை தாங்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. அவர்களை தாங்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கலக்கங்கள் மாறும் சுவாமி. நீர் அவர்களை பலப்படுத்தும் பொழுது அவர்களுடைய பலவீனங்கள் எல்லாம் அற்று போகும் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, அவர்கள் விரும்பி கேட்பதை நீர் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் அதிகாலையிலே உம்மை தேடி வந்து என்னோடு அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய தேடுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய தன்மையை ஒப்புக் கொடுக்கின்றேன், குணநலங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், குடும்ப சூழ்நிலையை ஒப்புக் கொடுக்கின்றேன், கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய திட்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை கொடுக்கும்படியாகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லாவற்றையும் என் ஆண்டவர் தான் எனக்கு கொடுத்தார் என்று ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நீர் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார். ஆம் தகப்பனே, நாங்கள் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் தரக்கூடியதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தரக்கூடிய நேரத்திலே அதை எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு அதிகாரியும் எந்த ஒருவனும் அதை தடை செய்ய முடியாது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை, தம்பிமார்களை, தந்தைமார்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறவர்கள் உண்டு, எப்படி வாழ முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு. எல்லோரையும் நீர் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவ வேண்டுமாயும் உமது தழும்புள்ள கரம் தொட்டு குணமாக்க வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளில் யார் யாரெல்லாம் பிரயாணம் செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, குறிப்பாக கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்காக உமது மகனிடம் பரிந்து பேசி உடல் உள்ள சுகத்தை பெற்றுத்தர வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் தாயே. அருளிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.